உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் காணொளியில் பார்வையிட்டு கொண்டிருக்கும் வீதி யாழ்ப்பாணம் கடற்கரை வீதி, Gurunagaril அமைந்துள்ள வீட்டின் முன்பகுதியை நீங்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீடு வாடகைக்கு வந்துள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வியாபார நிமித்தம் வரும் உறவுகள் இந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். அழகிய வீடு. 10 அங்கத்தவர்கள் தங்கி மகிழ்ச்சி பெற்று விடைபெற்று செல்லக்கூடிய ஒரு இடமாக காணப்படுகிறது. 2 கட்டில்கள் வழங்கப்பட்டுள்ளது. 2 அட்டாச் பாத்ரூம் உள்ள ஒரு வீடாக காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா நிமித்தம், அது வியாபார நிமித்தம் நீங்கள் வருகை தருபவர்களாக இருந்தால் இந்த வீடு மிக பயனுள்ள வீடாக காணப்படுகிறது. மேலும் இந்த வீட்டிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் கடற்கரை அமைந்துள்ளது. யாழ்ப்பாண நகர பகுதி வெறும் 2 கிலோமீட்டர் தூரத்திலேயே காணப்படுகிறது. படகில் பயணிக்க வேண்டும், கடற்கரைக்கு சென்று மீன் பிடிக்கும் அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டுமாயிருந்தால் Ellalan tourism and adventure என்ற நிறுவனம் மிக அருகில் காணப்படுவதையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி.